அனைவருக்கும் வணக்கம். சைக்கோ சிம்பாலஜியின் மற்றொரு முறையை தற்போது பார்க்கலாம். இரவு உறங்கும் முன்பாக ஓர் உருவத்தையோ படத்தையோ பார்ப்பது சைக்கோசிம்பாலஜி என்று முன்பகுதியில் கண்டோம். இதனையே வேறு ஒரு முறையிலும் செய்யலாம். அதாவது சம்பந்தப்பட்ட உருவத்தையோ படத்தையோ ஓரிரு நிமிடங்கள் கண்களால் பார்க்க வேண்டும். பின்னர் கண்களை மூடியபடி அவ்வுருவத்தை தியானம் செய்ய வேண்டும். மனக்கண்ணில் அவ்வுருவத்தை பார்க்க வேண்டும். இப்பயிற்சியை பகலிலேயே செய்யலாம். காலை, மாலை என எப்போது நேரம் கிடைக்கிறதோ அப்போது செய்யலாம். குறைந்தது இருபது முதல் முப்பது நிமிடங்கள் செய்ய வேண்டும். பயிற்சி முடிந்ததும் பத்து நிமிடங்கள் எந்த செயலிலும் ஈடுபடாமல் அமைதியாக இருக்க வேண்டும். இந்த முறையைத்தான் அக்காலத்தில் பின்பற்றினார்கள். பிற்காலத்தில் பயிற்சி முடிந்தவுடன் பெரும்பாலானவர்கள் வேறு செயல்களில் ஈடுபடு படுவதால் பலன் சிறப்பாக இருப்பது இல்லை. எனவே அனைவருக்கும் இயலுகின்ற எளிய முறை இரவு உறங்கும் முன் பார்ப்பதே ஆகும். இரவு வேலை பார்க்கும் நிலையில் உள்ளவர்கள் பகலில் உறங்கும் முன்பு பார்த்துவிட்டு உறங்கலாம். தியானம் செய்யும் பழக்கம் உள்ளவர்கள் மேற்கண்ட முறையினை பயன்படுத்தி பலன் பெறலாம். மற்றவர்கள் முன்பகுதியில் சொல்லிய உறங்கும் முன் பார்க்கும் பயிற்சியை பின்பற்றலாம். எந்த பயிற்சியினை பின்பற்றினாலும் முறைப்படி செய்தால் முழு பலனையும் நிச்சயம் பெறலாம். நன்றி.